அகிலமெங்கும் உள்ள தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் பரம்பரை ஜோதிடர் உங்கள் மனோ பாலாஜியின் அன்பான வணக்கம். கன்னிராசி அன்பர்களுக்கு புதன் உங்களுடைய ராசிநாதனோட சூரிய பகவான் இந்த செப்டம்பர் மாதம் 17ஆம் தேதி இணைய போகிறாருங்க. அதுதாங்க புரட்டாசி மாதம். இந்த மாதத்தில் இந்த இரு கிரகங்கள் இணைவு ஒரு அற்புதமான yogam. யோகத்திலேயே தலை சிறந்த yogam நிபுண யோகம்னு சொல்லுவோம். இந்த நிபுண யோகங்கிறது என்னங்க? எப்போவுமே அது தனியே தெரியக்கூடியது nibuna yogam. நம்மளுடைய திறமையை நிபுணத்தன்மையோட வெளிப்படுத்தக்கூடிய ஒரு தன்மை தான் இந்த nibuna yogam. நமக்குன்னு ஒரு அங்கீகாரம், நமக்குன்னு ஒரு மதிப்பு, ஒரு மரியாதை, ஒரு அந்தஸ்து, எதையை நம்ம இழந்தோமோ அதைய அடையக்கூடிய ஒரு yogam இந்த nibuna yogam. இந்த yogam பெறக்கூடிய இந்த காலகட்டம் கன்னிராசி அன்பர்களுக்கு எப்பேற்பட்ட பலன்கள் நடக்க போகுது, நம்மளுடைய வாழ்க்கையில் இனி வரக்கூடிய காலம் எப்படி ஒரு மாற்றத்தை எதிர்பார்க்க போகிறோம் அப்படிங்கிற ஒரு அற்புதமான பதிவு தான் இந்த பதிவில் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இது முதலாக பார்க்கக்கூடிய அன்பர்களாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அழுத்தி ஆல் ஆப்ஷன் கொடுத்து ஆதரவு கொடுங்க. கன்னி ராசியில் பிறந்தவங்க கடல் போல, அமைதியான கடல் போல ஆச்சுங்களா. உங்கள் மனசில் என்ன இருக்குது, எதை நீங்கள் நினச்சி செயல்பட்டுட்டு இருக்கிறீங்க, உங்கள் மனசில் சந்தோஷமாக இருக்கிறீங்களா, வேதனையில் இருக்கிறீங்களா, நிச்சயமாக அடுத்தவங்க தெரிஞ்சுக்க முடியாதுங்க. ஏன்னா எதுவாக இருந்தாலும் என்னுடைய கஷ்டம் என்னோட போகட்டும், என் கூட இருக்கிறவங்க நல்லா இருக்கணும், என் கட்டிய கணவர் நல்லா இருக்கணும், நான் கட்டிய மனைவி நல்லா இருக்கணும், என் குழந்தைங்களுக்காக நான் வாழ்ந்துட்டு இருக்கிறேன், பெற்றவங்களுக்காக எல்லாம் விட்டு கொடுத்து போயிட்டு இருக்கிறேன், இப்படி வாழக்கூடியவங்க தாங்க கன்னிராசி அன்பர்கள். ஏன்னா புதன் உங்களுடைய ராசிக்கு அதிபதி. அது மட்டும் கிடையாதுங்க, உங்களுடைய 7ஆம் இடத்துல குரு உங்களுடைய ராசிக்கு அதாவது காரகனாக வர்றதுனால எப்போவுமே சமுதாயத்துக்கு ஒரு நல்ல பேரோடு நம்ம வாழணும்னு நினைக்கக்கூடியவங்க. அதனால தான் சில சுமைதாயங்களாக இருப்பீங்க. வீட்லேயே இருந்தாங்கன்னா ஒரு பெண்ணாக இருந்தீங்கன்னு வச்சுங்களேன், எல்லாரும் விட்டு கொடுத்து போய் அருமையான மருமகளாக இருப்பீங்க. ஆனால் நமக்கு நல்ல பேர் கிடைக்காது. அதே மாதிரி பெற்றவங்க வீட்லேயே நீங்கள் இருக்கிறீங்கன்னு வச்சுங்களேன், இது தேவை அது தேவை அப்படின்னு ஆசைப்பட மாட்டீங்க. ஏன்னா கேட்டால் அவங்க கஷ்டமாக நினைப்பாங்க, நம்ம பெற்றவங்களுக்கு ஏன் சிரமம் கொடுக்கணும், ஏன் அவங்களுக்கு ஒரு சுமையாக நம்ம சில வேலைகளை நம்ம கேட்டு வாங்கிக்கணும் அப்படின்னு நினச்சி விட்டு கொடுத்து போகக்கூடியவங்களாக தான் இருப்பீங்க. இதே ஒரு ஆணாக இருந்தீங்கன்னு வச்சுங்களேன், கண்ணியமாக இருப்பீங்க, கௌரவமாக இருப்பீங்க. அதாவது உங்களுடைய வேலை என்னவோ, உங்களுடைய உழைப்பு என்னவோ, தன்னை நம்பி வாழக்கூடியவங்களாக தான் இந்த கன்னி ராசிக்காரருங்க. ஏன்னா அதனால தான் கன்னியில் பிறந்தவங்க கண்ணியமானவர்கள்னு சொல்லக்கூடியவங்க. அது புதன் இல்லையா, யோசித்து முடிவெடுக்கக்கூடியவங்க, அவசரப்பட மாட்டீங்க ஆச்சுங்களா. ஒன்று போனாலும் சரி போகட்டும், பணம் தானே நஷ்டம் போகட்டும், அது நாளைக்கு சம்பாரிச்சுக்கலாம் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க. ஆனால் அப்படி இருந்தாலும் எல்லா வெள்ளங்க நமக்கு தேடி தேடி தான் வந்துட்டு இருந்தது. சில பேருக்கெல்லாம் பார்த்தோம்னா வாழ்க்கையில் இந்த 2 வருஷ காலகட்டமாக சிலருக்கு வந்து வாழ்க்கையில் சில பிரச்சனைகளை சந்திச்சிருப்பீங்க கண்டிப்பாக. அது சிலருக்கு பார்த்தோம்னா அதாவது குடும்ப பிரச்சனைகள் இருந்திருக்கும், கணவன் மனைவிக்குள்ள ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் ப்ராப்ளம் இந்த மாதிரி ஆகிப்போச்சு. ரொம்ப நல்லா இருந்தோம், கண்ணியமாக இருந்தோம், இன்னைக்கு ஆண் ஒரு பக்கம் பெண் ஒரு பக்கம் பிரிஞ்சிருக்கிறோம் அப்படிங்கிற ஒரு சூழல் ஏற்பட்டிருக்கும். சிலருக்கு தசாபுத்தி நல்லா இருக்குது, பாவகம் கெட்டு போயிருந்துன்னு வச்சுக்கல, அதாவது தொழிலில் பிரச்சனை, எல்லாம் குடும்பம் நல்லா இருக்குதுங்க, ஆனால் நான் குடும்பத்தை சந்தோஷமாக வச்சுக்க முடியாத ஒரு சூழல், இன்கம் கட்டாகி போச்சு, பண நெருக்கடிகள் ஆகிப்போச்சு, வேலை பறி போயிடுச்சு. இப்படி ஆக மொத்தத்தில் ஏதாவது ஒரு மனச்சங்கடங்களை ஆளானீங்க, அந்த சூழல் இருந்து மாறக்கூடிய ஒரு சந்தர்ப்பங்கள் இனி வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குதா அப்படின்னு எதிர்பார்க்கக்கூடிய உங்களுக்கு இந்த 17ஆம் தேதி சூரியன் உங்கள் 12ஆம் அதிபதியாக இருந்தாலும் ஆனால் ஜென்மத்துக்கு வரும்போது ஒரு பிரகாசம் கண்டிப்பாக கிடைக்கும். ஏன்னா சூரிய பகவான் இந்த பிரபஞ்சத்தில் இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா ஜீவராசிகளுக்கும் எப்படி ஒரு ஒளியை கொடுக்குதோ அப்படி இந்த நவ கிரகங்களிலேயே ராஜ கிரகம் சூரிய பகவான், சரிங்களா? அப்போது இந்த ராஜ கிரகம் உங்கள் ஜென்மத்துக்கு வரும்போது, ஏன்னா சூரியனுக்கு தான் அரசாங்க yogam, தலைமை பண்பு, அரசாங்க வேலை உத்தியோகம், அதாவது மருத்துவ சார்ந்த தொழில்கள், அது மட்டும் கிடையாது, நாம் வேலை செய்யக்கூடிய இடத்துல ஒரு அங்கீகாரம் ஆச்சுங்களா. வேலை இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு நமக்குன்னு ஒரு அறிமுகம் அப்படின்னா நம்ம வேலை தானே, அந்த வேலை கிடைக்கக்கூடிய ஒரு பாக்கியம். அதே நேரத்தில் சிலருக்கு வந்து ஒரு இடத்துல வேலை செஞ்சுட்ருப்போம், நிரந்தரம் இல்லை, நிச்சயமாக வந்து இதில் வந்து கிடைக்குமா கிடைக்காத, நடக்குமா நடக்காத குழப்பத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு உங்களுடைய ஜென்மத்திலேயே புதன் 10ஆம் அதிபதியும் அவர் தானே. அப்போது 10ஆம் அதிபதியாக இருந்து ஜென்மத்தில் ஆட்சி உச்ச பலம் பெறும் போது இந்த நிபுணத்தன்மை அடையும் போது உங்களுக்குன்ட்டு அதாவது உங்களுடைய மதிப்பை பிரகாசிக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்க போகுதுங்க. இந்த காலகட்டம் அதாவது கிட்டத்தட்ட அதாவது இந்த ஒரு மாத காலம் சஞ்சாரம் பண்ணக்கூடிய ஒரு சந்தர்ப்பங்கள். அப்போது நமக்கு தேவையான வாய்ப்புகளை பயன்படுத்தலாம். ஒரு எக்ஸாம் எழுதணுமா, தாராளமாக எழுதலாம். அது மட்டும் கிடையாது, ஒரு மார்க்கில் போயிடுச்சு கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதணும், 2 மார்க்கில் போயிடுச்சு, கை கட்டி வாய் கட்டாமல் போயிடுச்சு, பணம் கட்டி ஃபெயிலியர் ஆகி போச்சு, இப்படிலாம் சந்திச்சுட்டு இருப்பீங்க. சிலர்லாம் பார்த்தோம்னா அந்நிய தேசங்கள் போனேன். ஏன்னா உங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு இடத்துல இருக்கக்கூடியவங்க கிடையாது ஆச்சுங்களா. உலகம் எந்த பக்கம் போனாலும் அந்த மூலையிலிருந்து நீங்கள் சாதனையாளர்களா, உங்களுடைய மைண்டு பிரகாசம், அதாவது எப்படின்னா அடுத்தவங்களை உங்களை சுற்றி 10 பேருக்கு ஐடியா கொடுக்கக்கூடியவங்களா நீங்கள் இருப்பீங்க. அதாவது எதை எப்படி செய்யணும், இதை இப்படி செய்யணும், அப்படி செய்யணும், அந்த ஆனால் உங்ககிட்ட திறமை இருக்கும், அதுக்கு உண்டான பலன்கள் மற்றவங்க வாங்கிக்குவாங்க. ஆனால் அதனுடைய பலன், அதாவது அதுக்கு உண்டான ஒரு மதிப்பு தனக்கு இது வரைக்கும் கிடைக்கலையே அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு இப்போ கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்க போகுதுங்க. திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமண பந்தம், பொண்ணு பார்த்தோம் மாப்பிள்ளை பார்த்தோம் எல்லாம் ஓகே ஆகுது, கடைசி நேரத்தில் ஃபெயிலர் ஆகிறது என்னன்னே தெரிய மாட்டேங்குது. பொருத்தம் நல்லா இருந்தால் ஜாதகம் நல்லா இருந்து மாப்பிள்ளை அமையலை, பொண்ணு அமையலை அப்படின்னு இருக்கிறவங்களுக்கு நாம் போய் பார்த்தோம்னா அந்த பொண்ணுக்கு கல்யாணம் ஆயிடுது, நாம் போய் நம்மளை பார்த்துட்டு போகிற மாப்பிள்ளைக்கு கல்யாணம் ஆயிடுது. ஆனால் தனக்கு சரியான ஒரு ஜாதகம் நிலைப்பாடுகள் சரியாக அமையலையே அப்படின்னு நினச்சி வருத்தப்படக்கூடிய கன்னிராசிக்காரருக்கு இந்த காலகட்டத்தில் திருமண பந்தம் ஆகாமல் இருக்கிறவங்களுக்கு திருமண வாய்ப்புகள் கைகூடி வரக்கூடிய சந்தர்ப்பங்கள் அமையும். அதே மாதிரி திருமணம் ஆனவங்களுக்கு புத்திர பாக்கியம் தலையாகிட்டு இருக்குது, தாமதமாகிட்டு இருக்குது, இறைவன் கோயிலுக்கு போகிறோம், வைத்தியம் பார்க்குறோம், எத்தனையோ மருத்துவங்கள் பண்ணாலும் சரி வர மாட்டேங்குதுங்கிறவங்களுக்கு கண்டிப்பாக புத்திர பாக்கியம் கைகூடி வரக்கூடிய ஒரு வாய்ப்புகள் நிச்சயமாக உருவாக போகுதுங்க. ஆனால் இதே நேரத்தில் வண்டி வாகனம், போக்குவரத்து, மதத்துக்கு நரம்பு சம்மந்தப்பட்டது, பேக் பெயின் சொல்லக்கூடிய எலும்பு சம்மந்தப்பட்டது, இந்த மாதிரி சில தொந்தரவுகள் இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் சில வைத்தியங்கள் பண்ணுங்க, கண்டிப்பாக நல்லா இருக்கும், சரியாகும். இது வரைக்கும் தீர்வு கிடைக்கல, மருத்துவங்கள் பார்த்து என்ன பிரயோஜனம், எதுவுமே சரியாக அமைய மாட்டேங்குது அப்படிங்கிறவங்களுக்கு, இதுக்கு முன்னாலேயே சில ஒரு செலவுகள் பண்ணி புரோஜனம் இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு இந்த சமயத்தில் அதுக்குண்டான வைத்தியங்கள் செய்யுங்க, கோயில் குளத்துக்கு போங்க, பரிவர்த்தனைகள் செய்யுங்க. நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில் இந்த புதன் ஆதித்யா yogam, அதாவது Nibuna யோகம்னு சொல்லக்கூடிய இந்த புதன் சூரியன் இணைவு நாள் நிச்சயமாக உங்களுக்கு ஒரு அதாவது திறமை என்னங்கிறது மற்றவங்களுக்கு காட்டக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையப்போகுதுங்க. இருந்தாலும் இப்போ நான் சொன்னது கோச்சார பலன். கோச்சார பலனுங்கிறது உங்கள் ராசியை வச்சு சொல்லியிருக்கிறேன். இருந்தாலும் பிறப்பு ஜனன ஜாதகம் ஒருத்தருடைய பேசிக், நம்மளுடைய பிறக்கும்போது என்ன கர்மாவை சுமந்து நம்ம பிறந்திருக்கிறோம், எந்த பலன்களை நம்ம எந்த காலகட்டத்தில் நமக்கு கிடைக்க போகுது, எதை நம்ம இழந்ததை நம்ம எப்படி அடைய போகிறோம், இனிமேல் எந்த மாதிரி முயற்சிகள் எடுத்தால் அது நமக்கு கிடைக்குங்கிறது ஒரு முன்கூட்டி தெரிஞ்சுக்கக்கூடியதான் ஜோதிட சாஸ்திரம். அதுதான் உங்களுடைய ஜாதகம். அப்போது உங்களுடைய ஜாதகத்தை ஒரு முறை நீங்கள் பார்த்துக்கணும். உங்களுடைய ஜாதகத்தை நம்மக்கிட்ட பார்க்கணும். நீங்கள் விரும்புனீங்கன்னா கீழே இருக்கிற நம்பருக்கு ஃபோன் பண்ணி உங்களுடைய date of birth, time, place மூணையும் தெரியப்படுத்தி உங்களுடைய ஜாதக பலன்களை நல்லா சரியாக கவனித்து பார்த்துக்கிட்டு அடுத்த கட்ட முயற்சிகளை என்ன செய்யணுங்கிறது, எந்த காலகட்டத்தில் செய்யணுங்கிறது நிர்ணயம் செய்யுங்க. கண்டிப்பாக கன்னிராசி அன்பர்களுக்கு இனி வரக்கூடிய காலம் சாதகமாக அமையணும், அமைய போகுது அப்படிங்கிற ஒரு வாழ்த்துக்களோட அடுத்த பதிவில் சந்திக்கிற வரைக்கும் நன்றி, வணக்கம்.